மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காவல்துறை சார்பில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் கட்டப்பட்டுள்ள 24 காவலர் குடியிருப்புகள்
திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திருவிடைமருதூரில் 6 கோடி மதிப்பீட்டில் காவலர் குடியிருப்பை காணொலி காட்சி மூலம் முதல்வர் திறந்து வைத்தார். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் 6 கோடி மதிப்பீட்டில் காவலர் குடியிருப்பை காணொலி காட்சி மூலம் முதல்வர் திறந்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் கோவி செழியன் குத்து விளக்கேற்றி சிறப்பித்தார். திருவிடைமருதூரில் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதிக் கழகம் சார்பில் 6 கோடியே 5 லட்சம் மதிப்பில் 18,000 சதுர அடி பரப்பளவில் 24 காவலர் குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டது. இதனை சென்னை தலைமை செயலகத்திலிருந்து தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவிடைமருதூர் புதிய காவலர் குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் மற்றும் மாவட்ட எஸ்.பி ராஜாராம் ஆகியோர் முன்னிலையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் சுப்ப தமிழகன், ஒன்றிய செயலாளர்கள் சுந்தர ஜெயபால், உள்ளூர் கணேசன், சுதாகர், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அனந்தராமன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் செல்வகுமார், கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹிருத்யா மற்றும் காவல் உயர் அதிகாரிகள், காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.